வணக்க மக்களே. ஹிந்திக்காரன் வேலை வாய்ப்பை பறிக்கிறான், ஹிந்திக்காரன் வந்து இங்க நம்ம நாட்டை ஆள பாக்குறான், நம்மளை அடிமைப்படுத்த பாக்குறான் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு முறையும் பாத்தீங்கன்னா நம்ம பல விஷயத்த முன்னெடுத்துக்கிட்டு இருந்தோம். இது அந்த ஆரம்ப காலத்துல பாத்தீங்கன்னா பெரிய இஷ்யூ ஆகுது. அப்புறம் ஒரு கட்டத்துக்கு மேல பாத்தீங்கன்னாக்க அப்படியே மூடி அப்படியே அழிந்துடுது. நம்மளுக்கு தான் இந்த தேசிய வியாதி இருக்கு பாத்தீங்களா. ஒரு பிரச்சனை வந்துச்சுனாக்கா 10 நாள் அதை பத்தி பேசுவோம், அதிகபட்சமா ஒரு மாசம் பேசுவோம், அதுவே அதிகம்தான். ஆனா அடுத்த இஷ்யூ வந்துருச்சுனாக்கா இந்த இஷ்யூவை மறந்துடுவோம். இதே போல இவனுடைய ஆதிக்க திமிரு அதிகமாகிட்டே இருக்கு. எல்லா இடத்துலயும் பூந்துக்கிட்டு நம்மளுடைய வாழ்வாதாரத்தை மிகப்பெரிய அளவுல வந்து பாதிப்புக்கு உள்ளாக்கிட்டு இருக்கானுவ. குறிப்பா சொல்ல போனோம்னாக்கா இன்னைக்கு கோயம்பேடு மார்க்கெட்லயும் பாத்தீங்கன்னா இவனுடைய ஆதிக்கம் அதிகமாயிடுச்சு. பிழைக்க வந்தவன் பாவம் பாவம்னு சொல்ற தமிழுடைய மரபு தான் இங்க நம்மளுக்கே பெரிய ஒரு மைனஸ் பாயிண்டா மாறிக்கிட்டு இருக்குது. உதாரணத்துக்கு இந்த பெரிய முதலாளிகளை வந்து என்ன பண்றாங்கன்னா, ஹிந்திக்காரங்களை வேலையை வச்சோம்னா ஒரு வருஷம் வரையும் ஊருக்கு போக மாட்டான் அப்படிங்கிற எண்ணத்திலையும், அவனுக்கு கம்மியான சம்பளம் கொடுத்தா வந்து இருப்பான் அப்படிங்கிற மாதிரியும், கம்மியான சம்பளம்லாம் இப்ப எவனுமே வாங்குறது கிடையாது. தமிழனுக்கு என்ன கொடுக்குறீங்களோ அதே எங்களுக்கு கொடுங்கிற கேள்விக்கு அவன் முன் வச்சு ஆரம்பிச்சுட்டான். புரியுதுங்களா? நீங்க என்ன பண்றீங்கன்னாக்கா எங்களுடைய வாழ்வாதாரத்தை அழித்து அவனை வளர்த்துடுற விதமா நீங்க என்ன பண்றீங்க, 100ல 70% வெறும் ஹிந்திக்காரனை வச்சுக்கிட்டு உள்ள இருக்கிற ஆபீஸ்ல இருக்கிறவங்களையும் இல்ல இங்க வேற அது அப்புறம் சைடு வேலையில இருக்கிறவங்களையும் வந்து நீங்க வந்து பெருசா மதிக்கிறது கிடையாது. இந்த 70% அந்த கூலி வேலை செய்யறான் பார்த்தீங்களா, இவனை வந்து ஒட்டு மொத்தமா உங்க கம்பெனியில வச்சுக்கிட்டு ஒரு கட்டத்துக்கு மேல அவனுடைய டிமாண்ட்ஸ் அவங்களுக்கு வந்து முன்னாடி வைக்கிறான். எந்த இடத்துல நடக்காம இருக்கு சொல்லுங்க பார்ப்போம், மூடி மறைச்சிருவீங்க. எங்களுக்கு இவ்வளவு சம்பளம் கொடுக்கணும், எங்க ஆட்களை வேலைக்கு வைக்கணும்னு ஒரு இடத்துல எல்லாம் பேசிருக்கானு பாத்தீங்களா. எங்களுக்கு தான் முன்னுரிமை கொடுக்கணும், இதை பண்ண அதை பண்ணணும்னு. எங்கிருந்த பிழைப்பு நடத்த வந்த நாய்ங்க இங்க வந்து எங்களுடைய உரிமையே அவனுடைய உரிமையா கேட்கிற நிலையில இருக்கிறாங்க. இதற்கு ஒரு வகையில இந்த முதலாளிகளும் காரணம். அங்க சுத்தி இங்க சுத்தி பாத்தீங்கன்னா கடைசியில கும்மிடிப்பூண்டியில 10 வயது சிறுமியை வந்து பாலியல் வன்புணர்வு செய்யற அளவுக்கு இவனுடைய திமிரு ஆயிடுச்சுனாக்கா இதை நம்ம விட்டு கொடுத்துக்கிட்டு இருக்க கூடாது. போகிற போக்க பார்த்தோம்னா இவனுடைய செயல் வேற மாதிரி ஆயிட்டு இருக்கு. இங்க பிழைக்க வந்தவன் பிழைக்க வந்தவன நம்ம எந்த அளவுக்கு பாவப்பட்டு இருக்கோமோ அதை விட பல மடங்கு அவனுடைய திமிருத்தனம், பயம் உணர்வு கம்மியாயிடுச்சு. மக்களை எல்லா விஷயத்துக்கும் போராட விட்டுக்கிட்டு இருக்கீங்களே, எப்படி உங்களுக்கு வெக்கமே இல்லாம திரும்பவும் ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றணுங்கிற துணிவு எப்படி வருதுன்னு தெரியல. எல்லா விஷயத்துக்குமா போராடுவான். ஏதாவது ஒரு விஷயம் நடந்துருச்சு அப்படின்னு சொன்னாக்கா சரின்னு சொல்லி போராடுவான். ஒரு நாட்டுல அதிகபட்சமா எவ்வளவு போராட்டங்கள் இல்லாம இருக்கோ அதுதான் வளர்ந்த நாடு, நல்லாட்சியான இருக்கிற நாடுன்னு அர்த்தம். எல்லாத்துக்குமே போராட விட்டுருக்கிற ஆட்சி நல்லாட்சி கிடையாது. இது உங்களுக்கே ஒரு குற்ற உணர்ச்சி இல்லையா?
என் உடன் பிறந்தார்களே, தமிழக மக்களே, நல்லா ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கங்க. நம்ம கிட்ட இருக்கிற ஒரு விஷயம் மற்றவங்கள்ட்ட போகிற வரையும் தான். போயிடுச்சு அப்படின்னாக்க திரும்ப மீட்டமைக்க முடியாது. அது எப்படி சொல்றது, நம் சந்ததியினர்ல அடுத்தடுத்த தலைமுறை வரை அப்படியே அவங்களுடைய ஒரு ஆதிக்கமாகவே மாறிவிடும். உதாரணத்துக்கு இந்த கட்சித்தீவு பிரச்சனை நம்மள்ட்ட இருக்கிற வரையும் அதை பத்தி நம்ம பெருசா மதிக்காம போயிட்டு இருந்தோம். நம்ம அடுத்தவங்கள்ட்ட தாராவாயத்து கொடுத்ததுக்கு அப்புறம் இன்னைக்கு அதை மீட்போம் மீட்போம் மீட்போம்னு சொல்லி இன்னைக்கு போராடிக்கிட்டு இருக்கிற ஒரு நிலைமைக்கு உண்டாக்குறாங்க. திரும்ப திரும்ப ஆட்சியாளர்கள் வரும்பொழுது நாங்க கட்சி தீர்ப்பை மீட்டு கொடுப்போம், கட்சி தீர்ப்பை மீட்டு கொடுப்போம் அப்படின்னு சொல்லி நம்மள்ட்ட இல்லாத கதைகள்லாம் விட்டுட்டு இருக்கிறாங்க. நம்ம திருந்தலைனாக்க இங்க எதையுமே மாற்றி அமைக்க முடியாது. வந்தேரி நாய்களை விரட்டி அடிக்கிறதுக்கு யார் சரியா இருப்பான்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஒரு ஆட்சி மாற்றத்தை கொண்டு வரணும் அப்படிங்கிற எண்ணத்தை நம்ம வளர்த்தா மட்டும்தான் நம் தலைமுறையினர் நல்லா இருக்க முடியும். என்ன சொல்றதுன்னு தெரியல, அவ்வளோ வேதனையா இருக்கு. இவனை என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கானோ, இல்ல மக்களை உள்ள எந்த அளவுக்கு முட்டாள்தனமா ஆக்கிட்டு இருக்கானோன்னு ஒன்றும் புரியல. அதாவது பணம் இருக்கிறவனுக்கு நம்மளுடைய வேதனை தெரியாது. ஏன்னா அவனுக்கு எல்லா விஷயமுமே அந்த பணத்தாலேயே வந்து வாங்கிடுவான். பணத்தாலேயே, ஏன்னு சொல்ல போனோம்னா நீதியை கூட அவன் பணத்தாலேயே வாங்கிட முடியும். பணம் இல்லாத நாம சாமானியன் வந்து என்ன பண்ணுவான்னு சொல்லி கேட்டீங்கன்னா, இந்த மாதிரி போராடி போராடி கடைசியில கத்தி கத்தியே சாகிற ஒரு நிலைமை தான் வரும். உரிமைகளை என்னைக்கும் விட்டு கொடுக்க கூடாது. உரிமைகளை விட்டு கொடுத்தோம்னா நம்மளுடைய வாழ்வாதாரம் போயிடும், நம்மளுடைய வரலாறு மறைக்கப்படும், நம்மளுடைய பண்பாடு பாரம்பரியம் இவ்வளவு நாட்களாக இவ்வளவு வருடமாக நம் மூதாதையர்கள் கட்டி காத்த அனைத்து மான மரியாதையும் இழந்து தமிழன் இன்றைக்கு அகதிகளாக மாறும் நிலை மாறிக்கொண்டிருக்கிறது. இந்த மாற்றம் ஒரு காலத்திலையும் எவனுக்கும் இந்த அவன் மனதிலே நினைக்க கூட கூடாது. அந்த அளவுக்கு நம்மளுடைய சிந்தனைகளும் செயல்பாடுகளும் இனி மாற வேண்டும். இல்லை என்றால் நம்மை யாராலும் காப்பாற்ற முடியாது. சொந்த நாட்டிலே சொந்த மாநிலத்திலேயே நாம் அகதிகளாக மாறும் நிலை கண்டிப்பாக இருக்கும்.